மனசு குரங்கு சார். அதை சரியாக வச்சிருந்தா இதே மனசை நம்ம கோயிலாக மாற்ற முடியும். ஆக குரங்காக இருக்கிற மனசை கோயிலாக்கணும்னா சிந்தனை செய்யணும். கைகள் எதற்கு? உண்ணுவதற்கு. இன்னும் கொஞ்சம் பாருங்க, இந்த கைகள் உண்ணுவதற்காக அல்ல, மற்றவர்க்கு ஊட்டுவதற்கு என்ற மனிதநேயம் எப்பொழுது வருதோ அதுதான் சிந்தனை. புறத்துருப்பு எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு. இது கை இருந்து வேஸ்ட் என்றார் வள்ளுவர். மனிதநேயமே அதனுடைய அடிப்படையில் வருவது அந்த சிந்தனை தான். வாழ்க்கையில் வெற்றி அடையணும். மன மனசு வந்து ஒரு குதிரை மாதிரிங்க, அதை கடிவாளம் போடணும். அதுதான் ஒரு சிந்தனை. நிறைய பேருடைய பிரச்சனை என்னென்னா, உணர்ச்சி அடிப்படையிலே வாழ்ந்து பழக்கமாயிடுச்சு. இந்த மூளையில் வலது இடதுன்னு ஒன்று இருக்குது. ஒன்று வந்து எல்லாம் பிரகாசமாக யோசிக்கும், ஒன்று வந்து உணர்ச்சி வசப்படும், உணர்ச்சியின் அடிப்படையில் முடிவு எடுக்கும், ஒன்று அறிவுபூர்வமாக முடிவு எடுக்கும். நீங்கள் நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், நம்ம வீட்டோட சேர்ந்து புடவை கடைக்கு போனீங்க வச்சிங்க, லேடிஸ் பார்த்தீங்கன்னா அந்த டிசைனை பார்ப்பாங்க, அந்த முந்தானை பல்லு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, அந்த பார்டர் பார்ப்பாங்க, அந்த கலர் பார்ப்பாங்க. நம்ம அது வேற மூளை, இது வேற மூளை. நம்ம ரேட்டை பார்ப்போம். ஓகே ரேட்டாக இருந்தால் நல்லா இருக்கு எடுத்துக்கோன்னு, ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கலராக இது நல்லாவே இல்லையே, எப்படி உனக்கு இந்த டேஸ்ட் ஆகிடுது, எதையாவது சொல்லி குறைப்போம். பாரதி சொல்கிறான், மகாகவி பாரதி சொல்கிறான், அறிவுதான் ராஜா ஒருத்தனுக்கு, அதை அடக்கி ஆள வேண்டும் பாரதி சொல்கிறான். சார் மனசு அறிவுக்கு அடங்காது. வள்ளலார் சொல்றாரு, மனமான ஒரு சிறுவன் மதியான குருவையும் மதித்திடான். எப்படி வாத்தியார பையன் மதிக்காம இருக்கிறானோ அது மாதிரி மனசு சிந்திக்கணும் சார். நம்ம மனசு எப்பவுமே சிந்திக்கும். ஆனால் சிந்தனை செய் மனமேனா நல்லது சிந்திக்குதான்னு இல்லை. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், மோட்டர் பைக் போகும்போது பேசிக்கினே போகிறான், ஃபோன் இல்லை, தானாக பேசுகிறான். எல்லாம் நீ தான் முடிவெடுப்பியா? அதாவது ஒய்ஃபு கிட்ட சண்டை போடலான்னு நினச்சி சண்டை போட்டால் தோத்துருவோன்னு முடிவு பண்ணி பைக்லேயே சண்டை போட்டுன்னு போகிறான் சார் தானா. இன்றைக்கும் உப்புமாவா? ஏண்டா யோசிக்கிறதுக்கு வேறு வேலையே இல்லையா? இன்றைக்கும் உப்புமாவா அப்படின்னு. வேறு வழி இல்லை சார், எல்லாருக்கும் தான் தெரியுது. அந்த உப்புமாவை கண்டுபிடிச்ச ரவையை கண்டுபிடிச்சவன் சார்கிட்ட கேட்கணும், தாங்க முடியல. இல்லை, நல்லதை சிந்திக்கணும். நல்லதை சிந்தித்தா வாழ்க்கை முன்னேறும். நல் நம்ம நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா, யாருமே நம்ம யாருமே நிறைய பேர் நிகழ்காலத்திலேயே இல்லை.
சில பேர் கடந்த காலத்தில் இருக்கான், சில பேர் எதிர்காலத்தில் இருக்கான். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நான்லாம் எங்கள் தாத்தா காலத்தில் சார் இந்த தெருவில் அஞ்சு வீடு எங்களுது. இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறான். முடிஞ்சு போச்சு, உங்கள் தாத்தாவோட முடிஞ்சு போச்சு. தாத்தா அஞ்சு வீடு வச்சுருந்தார். அவர் நிறைய வச்சிருந்ததுனால போச்சு எல்லாம். இவனுக்கு வெறும் வாடகை வீடு தான் வாச்சுது. சில பேர் இருக்கான் சார் எதிர்காலத்தில் இருப்பான். இன்றைக்கி இப்படி இருக்கேன்னு நினச்சிடாதீங்க சார், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் நம்ம லெவல்லே வேற. இதையே ஆறு ஏழு வருஷமாக சொல்லுங்கிறான் சார். ஆக நிகழ்காலத்தில் வாழணும், சிந்தனை செய்யணும். சரி, மரத்திலேருந்து பழம் கீழே தான் விழும் ஆண்டாண்டு காலமாக. நியூட்டன்னு ஒருத்தன் கீழே விழுந்த உடனே யோசிச்சான் பார், சிந்தனை. ஏன் அதுதான் ஆப்பிள் ஏன் மேலே போல ஏன் கீழே இறங்குதுன்னு யோசிச்சான். ஒரு மனிதனுடைய வித்தியாசமான சிந்தனை தான் இந்த உலகத்தினுடைய பரிணாம வளர்ச்சி. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதுதான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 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 நூற்றி ஐம்பது வருஷத்துக்கிட்ட ஒரு ஒரு ஊரில் நாடகம் நடத்துகிறாங்க தெருவில். நாடகத்தில் ஹரிச்சந்திரன் நாடகம் நடக்குது, நிறைய பேர் பார்க்குறாங்க. அதில் ஒருத்தன் பார்க்குறான், அவன் பக்கத்தில் இருக்கிறவனை கேட்குறான், அந்த பாம்பு வந்ததே அது வாய் கட்டி இருக்குமா இல்லை விஷம் இருக்குமா? அவன் நினைப்பு அவ்வளோதான். இன்னொருத்தன் சொல்கிறான், இந்த சந்திரமதியாக நடிச்சுதாம்மா, அது எந்த கிராமம் அப்படின்னா அட்ரஸ் தெரிஞ்சிங்கன்னா போகலான்னு. ஆனால் ஒரே நாடகம்தான். அந்த கும்பலில் இருந்த ஒரு மனிதன் மட்டும் சிந்தித்தான். என்னென்ன இந்த நாடகம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? வாய்மை என்பதை சொல்லித் தருகிறது. அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சிந்தித்ததனால்தான் வெறும் மோகன்தாஸ் மகாத்மா காந்தி ஆனார். அதான் இப்போ எல்லாருமே நம்ம கூட ட்ராவல் பண்ணுவோன்னு இப்போ நாங்கள் பேசுகிறோம் சார், நீங்கள் எல்லாருமே கவனிக்கிறீங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லை.